வாங்க, இன்னைக்கு எங்கள் வீட்டில் விநாயகர் சதுர்த்தி எப்படி கொண்டாடணும்னு பார்க்கலாம். அனைவருக்கும் என்னுடைய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். சரிங்க, காலையில் எழுந்து ட்ரெஸ் பண்ணி மேக்கப் பண்ணி அதுக்கப்புறம் விநாயகரை வச்சு வீடியோ எடுத்து வீடியோ போடாமல் நம்ம வீட்டில் பொறுப்பாக விநாயகரை வரவழைச்சு அவளுக்கு பிடிச்ச மாதிரி சமைச்சு நம்ம சாமி கும்பிட்றது எப்படின்றது இந்த விநாயகர் சேர்த்து போகலாம். எங்கள் அம்மாவுக்கு ஃபஸ்ட்டு சமைச்சு சாமி கும்பிட்றணும், அதுக்கப்புறம் நீங்கள் மேக்கப் போடுங்க, என்ன வேணால் பண்ணுங்கன்னு. எப்பயுமே அம்மா தான் மெயின் குக்கிங் பண்ணுவாங்க. ஸோ இன்றைக்கி அம்மாவுக்கு ஐ ஆப்ரேஷன் பண்ணதால ஃபுல் அண்ட் ஃபுல் குக்கிங் நான் பண்ணேன். கூட என் சிஸ்டர் சிஸ்டர் அவங்கவுங்க ஒரு ஒரு வேலை பார்த்துருந்தாங்க. ஸோ இது ஷார்ட் வீடியோவாக போடணுன்றதுக்காக நான் இதை மட்டும் எடுத்திருந்தேன். சமைக்கும் பொழுது எனக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்கக்கூடாது, யாருமே இல்லாமல் என்னை விட்டால் நானே பொறுமையாக எல்லாமே சமைச்சிருவேன். ஸோ இந்த டைம் விநாயகருக்கு பிடிச்ச கொஞ்சம் டிஷ்லாம் செய்யலான்னு இருந்தேன். என்னென்ன செஞ்சேன்றதை பார்க்கலாம். அண்ட் சமைக்கும் போது கொஞ்சம் லவ்வோடு சமைங்க, ஹாப்பியாக ஜாலியாக இருக்கும். இதுதான் எங்களுடைய பூஜை ரூம். இந்த பூஜை ரூமை மெயின்டைன் பண்ணுறது எங்கள் அம்மா மட்டும்தான், ஏன்னா நமக்கு அது வராது. ஸோ நான் வந்து 3 பிள்ளையார் வச்சுருந்தோம். இது எள்ளில் விநாயகர் பிடிச்சி வச்சுருந்தேன், அண்ட் மஞ்சள் விநாயகர், அப்புறம் களிமண் விநாயகர் தான் எங்கள் வீட்டில். உங்கள் வீட்டில் என்ன விநாயகர் வைப்பீங்கன்னு சொல்லுங்கள். ஸோ அவருக்கு பிடிச்ச ஃபஸ்ட்டு பால் கொழுக்கட்டை, கார கொழுக்கட்டை, சுண்டல் அண்ட் சாப்பாடு, சாம்பார், உருளைக்கிழங்கு வறுவல், மோதிகம். ஸோ இது தேங்காய் போட்டு பண்ணியிருந்தேன். அடுத்து அவல் லட்டு பண்ணியிருந்தேன், வடை பண்ணியிருந்தேன். ஸோ இதெல்லாம் செஞ்சு இன்றைக்கி எங்கள் வீட்டு விநாயகரை நாங்கள் சாமி கும்பிட்டுட்டோம். அடுத்து நாங்கள் ஈவினிங்கே டிஸ்போஸ் பண்ணிவிடுவோம். நீங்கள் எத்தனை நாள் வச்சுருப்பீங்க அவருக்கு அப்படின்றத சொல்லுங்கள். இந்த விநாயகர் அருள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.